அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபத்தி மூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை மாதம் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி பதினைந்து நிமிடம். சூரிய லக்னம் விருச்சிகம். கார்த்திகை ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்று கடின உழைப்பின் மூலம் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு வகையில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான பல மாற்றத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கக்கூடியதாகும். தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய முயற்சியின் மூலம் வெற்றி கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. தொழில் நிமித்தமான ஒரு அற்புதமான ஒரு பயணம் மேற்கொள்வீங்க. பயணத்தின் போது உங்களுக்கு பல செலவுகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நிதி நிலைமையை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டியது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. உறுதி மற்றும் நேர்மை காரணமாக உங்களுடைய பணிக்கு நல்ல பெயர் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உங்கள் துணையிடத்தில் நேர்மையாக நடந்து கொள்வீங்க. இருவரும் கலந்து ஆலோசிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. கடன் மூலம் சில பணவரவு காணப்படலாம். இதன் மூலம் உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி கொள்வீங்க. தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. இந்த நேரத்தை நீங்கள் நன்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டியது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று பொதுவாக மகிழ்ச்சி காணக்கூடியதாகும். இன்றைய நாளை நீங்கள் புதிய தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்ள பயன்படுத்தலாம். பொது நிகழ்ச்சிகள் மற்றும் விருந்துகளில் நீங்கள் கலந்து கொள்வது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். பணியிடத்தில் உங்களுடைய திறமை மதிக்கப்படும். உங்களுடைய பணிகளை விரும்பி செய்வீங்க. உங்களை உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் மனம் திறந்து பேசுவீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படும். நிதி நிலைமையில சிறந்த முறையில் நீங்கள் பராமரிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பங்கு வர்த்தகத்தில் லாபமும் பயனும் அடைவீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறப்பான ஒரு நாள். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, இன்று சாதகமான பலன்கள் கிடைக்காது. சில சூழ்நிலைகள் உங்களுக்கு வருத்தத்தை உருவாக்கும். மகிழ்ச்சியாக இருக்க முயற்சி செய்யுங்கள். பிரார்த்தனை மற்றும் வழிபாடு உங்களுக்கு ஆறுதல் அளிக்கும்.
பணியிடத்துல தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் உங்களுடைய பணிகளை நீங்கள் கவனமாக செய்ய வேண்டும். உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருப்பதற்கு ஏற்ற நாள் அல்ல. எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் எளிதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்று செலவுகள் அதிகமாக காணக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய தேவைகளை சமாளிப்பதை நீங்கள் கடினமாக உணரலாம். உங்களுடைய தேவைகளுக்கு கூட நீங்கள் கடன் வாங்குவீங்க. சளி சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, அறிவுபூர்வமாக நீங்கள் செயலாற்றுவதன் மூலம் இன்று எழும் பிரச்சனைகளை உங்களால் கையாள இயலும். அது மட்டும் இல்லாமல் இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக்கிக் கொள்வது உங்களுடைய கையில் தான் இருக்கின்றது. சிறப்பாக பணியாற்றுவதற்கு இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்காது. பணிகள் அதிகமாக இருக்கும் என்பதால் முறையாக திட்டமிடுவது அவசியம். இன்று சிறிய விஷயத்தை கூட நீங்கள் பெரிய அளவில் காண்பிப்பீங்க. இதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. மகிழ்ச்சியான ஒரு போக்கு சிறந்தது. பணப்பற்றாக்குறை காணப்படலாம். பொறுப்புகள் அதிகமாக காணப்படுவதால் கையில் பணம் உங்களுக்கு குறைவாக இருக்கு. ஒவ்வாமை காரணமாக சளி மற்றும் இருமல் போன்ற பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்று சிறப்பான நாளாக அமையும். கடினமான பணிகளை கூட நீங்கள் எளிதாக செய்து முடிப்பீங்க. சகஜமான அணுகுமுறை மூலம் எளிதான இலக்குகளை நீங்கள் அடையலாம். உங்களுடைய பணியில சிறந்த வெற்றி பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் மேலதிகாரிகளின் பாராட்டை நீங்கள் பெறுவீங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே புது முறையில் நீங்கள் ஆற்றுவீங்க. உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ளலாம். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படும். கணிசமான பண வரவின் காரணமாக இன்று மறக்க முடியாத ஒரு நாளாக இருக்கு. பங்கு வர்த்தகத்தில் சேமிப்பதன் மூலம் பணம் சம்பாதிக்கலாம். உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக இன்று சிறந்த ஆரோக்கியத்தை நீங்கள் பராமரிப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, நம்பிக்கையும் மன உறுதியும் இன்று உங்களுக்கு மிகவும் அவசியம். தைரியமின்மையினால் பிரச்சனைகள் உங்களுக்கு உருவாகும். எதிர்மறை எண்ணங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டும். பணிகளை மேற்கொள்ளும் பொழுது தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால கவனமுடன் நீங்கள் பணியாற்ற வேண்டும். உங்களுடைய மனதில் குழப்பம் காணப்படலாம். இது கோபமாக வெளிப்படும். எனவே உங்கள் துணையிடத்துல வார்த்தைகளை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. இதனால் உறவின் மகிழ்ச்சி பாதிக்கப்படும். தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். இதனால் உங்களுடைய பண சுமை அதிகரிக்கக்கூடியதாகும். பதட்டம் காரணமாக கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. விருச்சகம் ராசி நண்பர்களே, ஆன்மீக ஈடுபாடு ஆறுதல் அளிக்கக்கூடிய வகையில் புத்திசாலித்தனமாக யோசிப்பது சிறந்த பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரும்.
பணியில் வளர்ச்சிக்கான உகந்த நாள் அல்ல. குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்கக்கூடிய உங்களுடைய திறமைகளை குறைக்கும் வகையில் சில தடைகள் ஏற்படலாம். உங்கள் துணையிடத்தில் மிகுந்த உணர்ச்சி வசப்படுவீங்க. சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்வது சிறந்தது. நிதி நிலைமை சிறப்பாக இருக்காது. ஆன்மீக நோக்கத்திற்காக பணத்தை நீங்கள் செலவு செய்வீங்க. அதிக நீரை நீங்கள் பருகி உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க வேணும். இதனால் வயிறு உப்பசம் உங்களுக்கு சீராகும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, எந்த ஒரு செயலுக்குமே ஒன்றுக்கு இரண்டு தடவை யோசித்து செயல்பட வேண்டும். உங்களுடைய வார்த்தைகளில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். மனதில் குழப்பம் வேண்டாம். பிரார்த்தனை மூலம் வெற்றி கிடைக்கக்கூடிய வகையில் இருக்கு. பணியில் வெற்றி காண்பது அரிது. அது மட்டும் இல்லாமல் பணியை குறித்த நேரத்தில் நீங்கள் முடிக்க திட்டமிடல் அவசியம். மனக்குழப்பம் காரணமாக உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படலாம். காரணமே இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் சூடான விவாதங்கள் செய்ய வாய்ப்பு இருக்கு. பண விரயம் காணப்படும். செலவுகள் கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு இருக்கும். கவனமாக செலவு செய்ய வேண்டும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. பல்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, எதிர்காலம் பற்றிய எண்ணங்கள் உங்களுடைய மனதில் ஓடும். அனைவரிடத்திலுமே காணப்படும் முக்கியமான செயல்களை நீங்கள் செய்வதற்கு ஏற்ற நாள் இன்று. பணிகளை எளிதாக மேற்கொள்வீங்க. உங்களுடைய பணிகளை நல்ல முறையில் கையாளுவீங்க. உங்கள் துணையிடத்தில் நட்பான அணுகுமுறையை நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். இதனால் உறவின் பிணைப்பு வலுப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று உங்களுக்கு ஸ்திரமாக இருக்கு. திருப்திகரமான ஒரு நிலை காணப்படலாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. மகிழ்ச்சி நிலவக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று சற்று மந்தமான ஒரு நிலை காணப்படும். ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் இருக்கு. இன்று புதிய பணி வாய்ப்புகள் உங்களுக்கு அதிக திருப்தியை அளிக்கும். சாதித்த உணர்வு ஏற்படலாம். உங்க துணையிடத்துல கலந்தோசிக்க ஏற்ற நாள். அது மட்டும் இல்லாமல் இதனால் உறவின் மகிழ்ச்சியும் நல்லிணக்கமும் காணப்படும். இன்று பண வரவு காணக்கூடிய வகையில இருக்கு. ஊக்கத்தொகை வகையில உங்களுக்கு பண வரவு காணப்படலாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. இன்று முழுவதுமே நீங்க நல்ல ஒரு ஆரோக்கியத்தை பராமரிப்பீங்க. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, வாக்குவாதங்கள் ஏற்படும் என்பதால உரையாடுவதற்கு முன்பு கவனம் தேவை. சகஜமான அணுகுமுறை தேவை. அது மட்டும் இல்லாமல் பணிகளை துல்லியமாகவும் தரத்துடனும் நீங்க மேற்கொள்ள வேண்டும். உங்க துணையிடத்துல தகவல் பரிமாற்ற பிரச்சனை காணப்படும். நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வது சிறந்தது. நிதி நிலைமை சிறப்பாக இருக்காது. தேவையற்ற செலவுகள் காணப்படலாம். கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். சளி மற்றும் முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக சொல்லப்பட்டிருக்கு.
என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.